வணக்கம் விவசாய சொந்தங்களே, உறவுகளே. நம்ம தற்போது பார்த்து கொண்டு இருப்பது கொள்ளு பாரம்பரிய முறையில் எப்படி உடைக்கிறாங்கன்னு. அந்த காலத்தில் பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கொளுத்தவனுக்கு கொள்ளும் இளத்தவனுக்கு எள்ளுன்னு சொல்லுவாங்க. குண்டாகிறவன் கொள்ளு சாப்பிட்டா நல்லது, ஒல்லியாகிறவன் எள்ளை சாப்பிட்டா குண்டாகுவாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த பாருங்கள், இந்த காலத்துலேயும் பாரம்பரிய முறையில் அப்போ வந்து பார்க்கும்போது அந்த கொள்ளுன்ற உழுவில் உடைக்கிற காட்சியை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். எவ்வளோ ஒரு அற்புதமாக கையிலே வந்து அந்த இந்த காலத்தில் வந்து மிஷின் இல்லாமல் உடைக்கிறாங்க பாருங்கள். அவ்வளோ ஒரு பருப்பும் அழகாக அந்த அந்த அழகாக உடஞ்சிட்ருக்கு. மிஷின் இல்லாமல் உடைக்கும் போது நீங்கள் பார்த்துட்ருக்கிறதா. இந்த கொ கொள்ளு என்று நம்ம சொல்கிறது வாரத்துக்கு ஒரு முறையாவது சாப்பிட்டா தான் நம்மளுடைய தேவையில்லாத உடலில் இருக்கிற கெட்ட கொழுப்பெல்லாம் வெளியேறுன்றது அந்த காலத்துலேருந்தே பயன்படுத்தியிருக்காங்க. நோயில்லாத வாழ்வு, குறையில்லாத செல்வம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.